முருகனையும் கும்பிடணும், சிவனையும் கும்பிடணும். அது ஒரு மானோட நட்சத்திரம்.
ஓகே.
இந்த மூல நட்சத்திரத்துக்காக கண்டிப்பாக வந்து ஒரு நாய் சம்பந்தப்பட்ட பைரவ சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட கோயிலாக இருக்கும்.
பைரவர்.
தீயை வச்சு அதை கல்லை உடைக்க கல் விட்டு அடிக்கக்கூடிய ஆளாக இருப்பான்.
ஓகே.
இது ரெண்டும் இவங்க தான். இவங்களை பார்த்து தான் நம்ம ஜாதகமே பார்த்து தான் சொல்லணும். எல்லா வேலையும் பண்ணுவேன், நான்வெஜ் சாப்பிடுவேன், ஆச்சா போச்சா அப்படியா இப்படியான்னு எல்லா பழக்கமும் அவனுக்கு இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு கஷ்டம்தான் ஏற்படும். அன்னைக்கு அந்த அமாவாசை பௌர்ணமி சமயத்தில் கடலே கொந்தளிக்குது, மனோநிலையே மாறும்.
ம். மாறுது கண்டிப்பா.
ஒருத்தவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை ஒரு மாதிரியா டெம்பராகி இருக்குது.
ஆமாமா. ஆமா, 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 ஆமா.
சில பேர் அடிச்சிருக்காங்க, சில பேர் உள்ளே கதவை பூட்டிட்டெல்லாம் இருக்காங்க.
ஆ. ஆ.
ஏன் அன்னைக்கு மட்டும் அமாவாசை பௌர்ணமிக்கு நடக்குது? பிரிச்சிருக்கான்.
ஓகே.
நம்மளால என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ அப்படி சொல்லிட்டியா, நீ வந்து நீ நீ வந்து மாட்டுக்கறியே சாப்பிடக்கூடாதுன்னு தடுத்துட்ட, நீ சங்கி,
ஆ. நான் மாத்தி காட்டுறேன். ஆ நான் தெருக்கு தெரு கடை ஓப்பன் பண்ணுவேன். சொல்லுங்க.
அது கிடையாது. இப்போ விருச்சகம், விசாகம் அனுசம் கேட்டு அதே விசாகம் ரெண்டா போயிது இருந்தாலும் அதே இடத்துல தான் போய் ஆகணும்.
சரி, சரி.
செவ்வாய்க்கிழமை நாள் விசாகம் வரப்போகுதோ ஒரு நாளோ இல்லை வந்து ஒரு நார்மலான விசாகம், இப்போ பௌர்ணமிக்கு போகணும் அவசியம் இல்லை, நார்மலாகவே அவன் போய் கும்பிடலாம்.
ம். ஓகே.
எங்கே விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய விசாகத்துக்கு, அதே துலா ராசியில் இருக்கக்கூடிய விசாகத்துக்கு பௌர்ணமிக்கு தான் போகணும்.
விசாகனை. ஆ. பௌர்ணமிக்கு தான் போணும். ம்.
இதுலேயே இவ்வளோ மாற்றம் இருக்குது.
ம், ம், ம்.
இவன் நார்மலாக போய் கும்பிடலாம், கடலில் போய் குளிச்சுட்டு கும்பிட்டு எப்போ வேணாலும் போய் கும்பிட்டோம்னா தன் நட்சத்திரம் வரும்போது கும்பிடலாம், இல்லை செவ்வாய்க்கிழமைக்கு போய் கும்பிடலாம்.
ஓகே. ஓகே.
இந்த விசாகம்.
ஓகே.
அனுசம் முருகனையும் கும்பிடணும், சிவனையும் கும்பிடணும். அது ஒரு மானோட நட்சத்திரம்.
Okay. ஓகே.
எதுவுமே கிடைக்கலன்னா மானை கும்பிடலாம்.
ஓகே.
இந்த கேட்ட நட்சத்திரக்காங்க மதுரைக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஊரில் மதுரை சம்மந்தப்பட்ட பழமுதிர்ச்சோலை இல்லைன்னா திருப்பரங்குன்றம் இந்த ஏரியாவில் கும்பிட்டா நல்லது.
ஓகே.
இது எதுவுமே கிடைக்கலன்னா ஒரு மான்,
கேட்டை நட்சத்திரம்.
ஆமாம் மான் தான், மான் ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம்.
ஓகே.
இல்லை மானோட கோயில் இருக்குது எங்கன்னா மானுக்கே மான் மேலே உட்காந்து சிவன் உட்காந்து ஒரு கோயில் இருக்குது.
ம். ம், ம். ம்.
கோடியக்கரைக்கு பக்கத்தில் வேதானின்னு ஒரு ஊர் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த சிவன் வேதானி ஈஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே வந்து அந்த கேட்ட நட்சத்திரத்துக்காக அங்கே போய் கும்பிடணும்.
ஓகே. ஓகே. ம், ம். ஓகே. கும்பிடணும். விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம் இருக்கிறாங்க.
கேட்ட நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் போய் கும்பிடலாம்.
Okay.
ரெண்டு கேட்டை அனுசம் ரெண்டுமே கும்பிடலாம்.
Okay. Okay.
ஒரு சிவனை கும்பிடலாம்.
ஓகே.
அங்கே அங்கே சுற்றி இருக்கக்கூடிய எந்த சாமியாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் கும்பிடலாம். முருகன் கோயில் அங்கே ஒன்று இருக்குது, ஃபேமஸான கோயில், அங்கேயும் போய் கும்பிடணும்.
Okay. ஓகே. ஓகே.
ஒரு ரொம்ப பழமையான கோயில் அது.
ம், ம்.
அந்த அனுசம் கேட்டை இருக்கவங்க கும்பிடலாம்.
ம்.
இதே தனுசு ராசி மூலம் பூராடம் திருவோணம்.
ம்.
இந்த மூல நட்சத்திரத்துக்காக கண்டிப்பாக வந்து ஒரு நாய் சம்பந்தப்பட்ட பைரவ சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட கோயிலாக இருக்கணும், போய் கும்பிடலாம்.
பைரவர். ம்.
இது கிடைக்கல அப்படின்னா சிவனை கும்பிடலாம்.
ஓகே.
ஆனால் பைரவர் தான் கும்பிடணும்.
கும்பிடணும். ஓகே.
அவங்க நாய் வளர்த்தணும்.
ஓகே.
அவங்களாம் நாய் வளர்த்துவாங்க.
ஓகே.
சரத்குமார் தனுசு ராசி மூல நட்சத்திரம். அவர் ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா பேட்டியே கொடுத்துருக்காரு. நான் ஒரு அஞ்சு நாய் வளர்த்திட்டு இருக்கேன், ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சு.
Nine. Ah okay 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 okay
அவங்க ஆட்டோமேட்டிக்காக பணக்கார ஆவாங்க, பெரிய வசதியாவாங்க நாய் வளர்த்துனா.
ஓகே
ஒருத்தன் ஜெயிச்சிருக்கான்னா அவனுக்கு பின்னாடி என்ன இருக்கும்? இந்த நாய் உட்காந்து நின்றுருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
அது காரணம் வந்து அந்த மூல நட்சத்திரக்காரங்க வளர்த்தும் போது இன்னும் பெரிய பேர் புகழ் அடையும்.
ஓகே
பூராடம் ஒரு குரங்கோட நட்சத்திரம் அது. அதுக்காக போய் அனுமான கும்பிடணும் இல்லை, ஒரு குரங்குக்கே ஃபுட்டு கொடுக்கணும்.
ஓகே.
குரங்கு எந்தெந்த கோயிலெல்லாம் இருக்குதோ போகணும்.
அந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம் நம்ம.
போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பார்சலை எடுத்துக்கணும். தானம் பண்ணுறது மனுஷனுக்கு பண்ணுறதை விட குரங்குகளுக்கு கொடுத்து சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும்.
குழந்தை பண்ணு. Okay ஓகே
பூராட நட்சத்திரக்காரங்க அது எந்த கோயில் வேணாலும் போகலாம்.
ஓகே
அடுத்தது உத்திராடம், ஒரு பசுவோட கோயில், பசு சம்பந்தப்பட்ட கோயில். கிருஷ்ணனை கும்பிடலாம், இல்லை பசுவையே கும்பிடலாம், கோமாதாவை கும்பிடலாம், இல்லை சிவனை சம்பந்தப்பட்டது கும்பிடலாம்.
ஓகே okay போகலாம்.
ஆனால் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த மூணும் கோமாதா, அடுத்து பசுவே, இல்லைன்னா கிருஷ்ணன் கும்பிட்டா இன்னும் பேர் புகழ் கிடைக்கும், கஷ்டம் போகும்.
ஆ ஓகே
அது எந்த நாள் வேணாலும் கும்பிடலாம். கிருஷ்ணன் ஜெயந்தி என்னைக்கும் கும்பிட்டாலும் இல்லை பொதுவாக உங்களுக்கு இன்னைக்கு தான் கிடை அப்படி இல்லை, கிருஷ்ணன் கோயிலுக்கு போகணும்,
ஓகே. இங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லை. அதான் கிருஷ்ணர் இருக்க கோயிலுக்கு போயிட்டு கும்பிடலாம்.
போய் கும்பிட்டா நல்லது.
ஓகே.
அடுத்தது வந்து திருவோணம் அவிட்டம் உத்தராடம் மகர ராசி, சனியோட வீடு, கம்பல்சரி சிவனை கும்பிட்டே ஆகணும்.
மகர ராசி. ஓகே. மகர ராசிக்காரங்க.
இந்த மூணு நட்சத்திரமாக இருந்தாலும் கும்பிட்டு தான் ஆகணும். ஆனால் அதுக்குள்ள சில பிரிவுகள் இருக்குது. இந்த மகரம் கும்பத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியோட பலம் இருக்கனால, ஆதிக்கம் சனியாக இருக்கனால அவன் ஒரு சிவபக்தனாக தான் இருப்பான்.
ம்
நைன்டி நைன் பர்சன்ட் சிவபக்தன்.
ஓகே.
இல்லை முற்றும் திறந்த கடவுளே இல்லை யாடா அவன் கேட்கக்கூடிய ஆளாக இருப்பான்.
ஆ ஆ அப்படின்னு சொல்றவங்களா இருப்பாங்க. ஓகே.
இவன் தான் தீக்காவா கிளம்பி இருக்கான்.
ஆ ஆ ஓகே ஓகே
இந்த இந்த ராசிக்கு இந்த சனியோட பலம் இருக்க வந்து அவன் வந்து வார்த்தைகள் பலமாக விடக்கூடிய ஆளாகும், ஒரு கை பார்க்கலான்னு சொல்லக்கூடிய ஆளாகும்.
ஓகே ஓகே ஓகே.
ரெண்டும் இருக்கும் எஸ்டீமும்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல தான் இருப்பாங்க, நடுவுல எல்லாம் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், நடுவில் இருக்க மாட்டான்.
ஓகே.
பயங்கரமான பக்தியாகவும் படமெல்லாம் வரைஞ்சிருப்பான்.
ஆ ஆ ஆ
அதுக்காக உயிர் விடுறவனா இருப்பான். இல்லை இல்லவே இல்லைன்னு சொல்லி தீயை வச்சோ இல்லை கல்லை உடைக்க கல் விட்டு அடிக்கக்கூடிய ஆளாக இருப்பான்.
சொல்லு. ஓகே
இது ரெண்டும் இவங்க தான். இவங்களை பார்த்துதான் நம்ம ஜாதகமே பார்த்து தான் சொல்லணும்.
okay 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 okay.
அப்படி மகராசி மூணு நட்சத்திரம்.
மகர ராசியோட மூணு நட்சத்திரம்.
உத்திராடம் வந்து ஒரு சாதுவான ஆளாக இருப்பான்.
ம்
மாடு மாடு கும்பிடணும். இப்போ என்னன்னா சிவன் சம்பந்தப்பட்ட கோயில் கும்பிடணும்.
ஓகே.
அது கிருஷ்ண. அதே உத்திராடம் ஒன்றாம் பாதமாக இருந்தால் கிருஷ்ணன், ரெண்டு மூணு எல்லாம் சிவன் கும்பிட்டாகணும்.
கிருஷ்ணர், சிவன். ம். ம்.
அடுத்தது வந்து திருவோணம். இது ஒரு குரங்குக்கு உண்டான நட்சத்திரம்.
ம்.
இருந்தாலும் எந்த கோயிலுக்கு வேணாலும் கும்பிடலாம். ஆனால் சிவன் கோயிலுக்கு கூடிய குரங்குகளை
ஓகே.
தானம் போடுவது நல்லது. சிவன் கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஓகே.
அது எந்த கோயில் வேணாலும் நடக்கலாம், போகலாம், வரலாம்.
ஓகே. ஓகே.
அதுவும் அமாவாசை காலகட்டத்தில் சுற்றினா இன்னும் நல்லது.
நல்லது. ஓகே.
இந்த மூணு பேருமே.
ஓகே.
அவிட்ட நட்சத்திரம் ஒரு சிங்கம் சம்பந்தப்பட்ட கோயில்கள்.
சிங்கம்.
சிங்கம் சிங்கம் மேலே உட்காந்துட்டு இருக்க சாமி, இல்லை சிங்கம் எதுக்கால உட்கார வச்சு கும்பிடுற சாமி, இதில் கும்பிட்டா மிகவும் நல்லது.
ஆ. ஆ, ஆ, ஆ. சாமி. ஓகே. ஓகே.
அப்போ சிவனை கும்பிடணும். இவங்க ரெண்டு இதையும் கும்பிடணும்.
ஓகே. கும்பிடலாம். ஓகே.
அதே மகராசியாக இருந்தாலும் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் வரும், அதே சேம் தான்.
ஓகே.
இது உடஞ்சாலும் பண்ணாலும் சேம் அதே தான்.
அதேதான். ஓகே.
கும்பத்துக்கு வந்து அவிட்டம் சதயம் போட்டது.
ஓகே.
சதய நட்சத்திரத்துக்காக ஒரு குதிரை வச்ச சாமி, எந்த சாமியாக இருந்தாலும் கும்பிடலாம்.
ஓகே.
ஆனால் சிவனையும் கும்பிட்டாங்க.
ஓகே. ஓகே.
லாடம் கண்டிப்பாக அவங்க வீட்டில் அடிக்கணும்.
ஓ.
குதிரை லாடம் அடிச்சிருக்கணும்.
ஆ. ஓகே.
கதவுலையோ இல்லை வெளியிலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ அடிக்கணும். இதுக்கு அடுத்தது புரட்டாதி.
ம்.
இந்த புரட்டாதி நட்சத்திரம் எப்படின்னா ஆக்ரோஷமான சாமி, காளி துக்கை பயங்கர பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய சாமியை கடவுளை கும்பிடணும், சிவனையும் கும்பிடணும்.
ம். ம். ஓகே.
ரொம்ப ரொம்ப தூரத்தில் இருக்க சாமியை கும்பிடணும்.
ம், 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 ம்.
டெல்லிக்கு போகணும், கல்கத்தா போகணும், கல்கத்தா காளி கும்பிட்டேம்மா, Bangalore காளி கும்பிட்டேன், இப்படி வகை வகையாக போய் கும்பிடும்போது தான் அவங்க மிகப்பெரிய பேராகவும் புகழ் பேர் எல்லாமே கிடைக்கும்.
Okay, okay. Okay, okay, okay. ஆ, ஆ, ஆ. ஓகே.
ஸ்ரீலங்கா போய் கும்பிடலாம், சிங்கம் சம்மந்தப்பட்ட நரசிம்மன்னே கும்பிடலாம்.
Okay. ஓகே.
அது ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்குது.
Okay.
ரொம்ப ஃபேமஸாக வந்து விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தால் ஸ்ரீசைலம் சொல்லி சிவாச்சலம் சொல்லி ஒரு கோயில் இருக்குது.
ஓகே. ஓகே.
அது ஒரு ஹிஸ்ட்ரியில் சம்மந்தப்பட்ட ஒரு கோயில்.
ஓகே. அங்க இருக்க நரசிம்மர்.
அவங்கெல்லாம் கும்பிடணும், இவங்க கும்பிடணும்.
ஓ. Okay, okay.
புரட்டாதி நட்சத்திரத்துக்காக அங்கே போய் தான் கும்பிடணும்.
கும்பிடணும். ஓகே.
அது கடலுக்கு பக்கத்தால் இருக்குது.
ஓகே.
இப்போ அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ கும்பிடலாம்.
கும்பிடலாம். ஓகே.
அடுத்து அதே புரட்டாதி மீனத்தில் வரும்போது ஒரு ஒரு ஜலராசியாக மாறிடும்.
மீனத்துக்கு வரும்போது. ஆ. தண்ணியா?
தண்ணிக்குள்ள தண்ணியில் இருக்கக்கூடிய காளி கோயில்
ஆ, ஆ, ஆ. ஆ.
எங்கேயோ இடத்துல இருக்கும். மீன் கழுத்தி மீன் கழுத்தி அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது கேரளாவில்.
Okay. ஓகே.
மீன் கழுத்தி அம்மன், மீன் கழுத்தி அம்மன்.
ஓகே.
அங்கே வந்து அம்மனாக இருக்கும், மீன் மேலே உட்காந்துருக்கும். எதுக்காக சிங்கம் உட்காந்துட்டு இருக்கும்.
Okay, okay, okay,
அங்கே போய் கும்பிடணும். இவங்களும் பெக்யூலரான இடத்துக்கு தான் போய் தேடி ஆகணும்.
Okay okay okay.
ஆனால் சிங்கம் கும்பிடணும், நிலா பார்த்தும் கும்பிடணும்.
ஓகே. ஓகே.
இப்படி ஒரு மூணு கேட்டகரியாக பிரியும் அது.
ஓகே.
அதுக்கு அடுத்தது புரட்டாதி, உத்திரட்டாதி. இது ஒரு ஒரு மாடு சம்பந்தப்பட்ட கோயில். பியூ ஒரு கிருஷ்ணனையோ பியூ நந்தியோ, வெகு நந்தி, நந்தி சிலை வச்சு ஒரு இடத்துக்கு போய் நின்று கும்பிடலாம்.
ஆ. ஆ ஆ ஆ. ம்.
இல்லை பியூ கிருஷ்ணனே நம்பி கும்பிடலாம்.
ம்.
அது பௌர்ணமி கிருஷ்ணன் மாட்டு மேலே உட்காந்துட்டு இருந்த கிருஷ்ணனை கும்பிடணும்.
கிருஷ்ணன். ம். ஓகே.
அதுக்கு அடுத்தது ரேவதி.
ம்.
இது வந்து பியூ யானை,
ம்.
ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு யானை சம்பந்தப்பட்ட கோயில் எங்கெல்லாம் இருக்குதோ பௌர்ணமி அன்னைக்கு போகணும்.
ஓகே.
இதெல்லாம் போச்சுன்னா இதெல்லாம் குழந்தையிலேருந்தே கூட்டிகிட்டு போகணும்.
ஆ, அதான் முக்கியம்.
எல்லாம் கஷ்டம் வந்ததுக்கப்புறம் போய் நின்று எப்படியாவது ஒரே தடவையில், அதுவும் ஒரு தடவையில் நடக்கணுங்க.
என்னைய காப்பாத்திடுங்க. ஆ. ஆ.
இதெல்லாம் பல வருஷங்கள் நடக்கும்னா ஒருவேளை பதினேழு வயசுக்கு முன்னாடி அதாவது கும்பிட்டே இருந்தால் பதினேழு வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் கம்மியாகும் பிரச்சனை. பதினேழு வயசு வரைக்கும் கண்டுக்காம விட்டு கல்யாணத்தப்போ பத்து நாளைக்கு முன்னாடி போய் என்ன நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது தடுக்குது, முப்பத்திரெண்டு வயசு எங்க கல்யாணம் நடக்கலையே அப்படின்னா அப்போ போய் கும்பிட்டு பிரயோஜனம் இல்லை.
ஆ. ஆ. ஓகே.
அப்போ பல மாதங்கள் பல நாட்கள் நடக்கணும், ஜாதகம் பார்க்கணும்.
ம்.
இதில் இதெல்லாம் மெயினாக இருந்தாலும் இதுக்குள்ள ராகு தோஷம் ஒன்று இருக்குது, சனி தோஷம்னு ஒன்று இருக்குது, செவ்வாய் தோஷம் ஒன்று இருக்குது. இவ்வளோ தோஷங்களை தாண்டி அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஒரு தோஷம் இருக்கும், அந்த இடத்துல போய் நிற்கணும்.
தாண்டி. ஓகே.
இதெல்லாம் நிற்காமல் ஜெயிக்க முடியாது.
ஓகே.
ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவனை தானாக கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சோ, இல்லை ஒருத்தனை தூ வாடா போகலாம் நாம அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் வச்சோ, இல்லை தன்னோட குலதெய்வ கோயிலுக்கே பௌர்ணமி அன்னைக்கு போய் நின்று கும்பிட வேண்டிய சூழல் ஏற்பட்டு அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு அது வந்து அவனை காப்பாற்றும்.
ம். ஓகே.
இது எதுவுமே செய்யாம அன்னைக்கு தான் நான் வந்து எல்லா கெட்ட வழக்கமும் பண்ணேன், எல்லாம் எல்லா வேலையும் பண்ணுவேன், நான்வெஜ் சாப்பிடுவேன், ஆச்சா போச்சா அப்படியா இப்படியான எல்லா பழக்கமும் அவனுக்கு இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு கஷ்டம்தான் ஏற்படும்.
ஓகே. ஃபைனலா என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஒரு ஒரு ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எல்லாம் சொல்லிட்டீங்க. எல்லா இடத்துலயும் சொல்லும் போது இந்த நான்வெஜ்ஜை மட்டும் ரொம்ப அழுத்தி அழுத்தி சொன்னீங்க. அதை சாப்பிட்டுட்டு செஞ்சா சாப்பிட்டுட்டு செஞ்சா சாப்பிட்டுட்டு செஞ்சா, அது எல்லாரும் சாப்பிடுற ஒரு விஷயம் தானே, அதை ஏன் சாப்பிடக்கூடாது? அதை சாப்பிடுறதுனால என்ன பா இப்ப சொல்றாங்க ஆட்டடிச்சு சாப்பிடுற, மாட்டடிச்சு சாப்பிடுற. ஆஹ் ஒரு சிலர் சொல்றாங்க இந்த வெஜிடபிளும் ஒரு உயிர் தானே, அதையும் தானே நீ அடிச்சு சாப்பிடுற அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. சோ நீங்க சொல்றதுக்கான ரீசன் என்ன?
எனக்கு முன்னோர்கள் சொன்னதுதான் நானும் சொல்றேன்.
ம்.
இது என்னன்னா, அன்னைக்கு அந்த அமாவாசை பௌர்ணமி சமயத்துல கடலே கொந்தளிக்குது, மனோநிலையே மாறும் ஒருத்தன் சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை ஒரு மாதிரியா கண் இருக்குதுன்னு சில பேர் அடிச்சிருக்காங்க, சில பேர் உள்ளே கதவை பூட்டிட்டெல்லாம் இருக்காங்க.
ம். மாறுது கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா, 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 ஆமா. ஆ. ஆ.
ஏன் அன்னைக்கு மட்டும் அமாவாசை பௌர்ணமிக்கு நடக்குது? இதை தேட போனீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றது தடுக்கப்பட்டுரும்.
ஓகே.
அந்த நான்வெஜ் சாப்பிட்றதுனால அவனுக்கு மந்த நிலை ஏற்படும், மூர்க்கத்தன்மை வரும், அவனுக்கு கடவுள் நம்பிக்கை வராது,
ம். ஓ!
அவன் விட்டு போகும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக நான் கண்டுபிடிச்சது.
ஓகே. ஓகே.
எங்கள் அப்பாட்ட நான் இது கேட்கும்போது இதைத்தான் சொன்னார்.
ஓகே.
அது தடுத்தால் அவனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ ஜெயிச்சவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நான்வெஜ் விட்டேன் அன்னைக்கு, நான் விடாம விட்டதை கும்பிட்டதுனால எனக்கு நல்லா இருக்கு பல பேர் சொன்னதுக்கு.
ஓகே. ம். ஆ, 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 ஆ. சொல்லியிருக்காங்க. கேள்விப்பட்டு பார்த்துருக்கேன் நானு.
அப்போ இது அனுபவ ரீதியாகவும் அது ஜெயிக்குது. நான் அன்னைக்கு சாப்பிட்றதெல்லாம் இல்லை, எந்த சூழ்நிலையும் சாப்பிட மாட்டேன்.
ஓகே. ஓகே.
ஒரு ஜாதகம் பார்க்க அன்னைக்கு கூட சாப்பிட மாட்டேன்.
ஓ! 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 ஓ!
ஒரு ஜாதகம் பார்க்க சாப்பிட மாட்டேன்.
ஆ, ஆ. ஓகே.
எனக்கு வாய்ப்பெல்லாம் வந்தது.
ஓகே.
ஒரு பெரிய படத்துக்கு, பெரிய படம் அன்னபூர்ணி ஷூட்டிங் அப்போ படத்து பேர் சொல்லலாம், என்னை கூட்டிகிட்டு போவாங்க அந்த ப்ரொடியூசர், கார் வச்சு கூட்டிட்டு.
ம், ம், ம். ம்.
சகலமும் இருக்குது, ஆனால் ஜாதகம் பார்க்கணும், எல்லாமே இருக்குது.
ம்.
அந்த வெஜிடேரியன் கொடுக்குறீங்களா?
ஆ, ஆ.
ஏன்னா
என் தொழில் என்னோட நியாயத்துல நான் நிக்கிறேன்.
நைட் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம், இல்லை இன்னைக்கு ஜாதகமே பார்க்கல சாப்பிட்றது தப்பு கிடையாது. எனக்கே அப்படி நடக்கும்போது சில நட்சத்திரங்களுக்கு பணிதாகும்.
ஓகே.
இப்போ துளாராசியில் விசாக நட்சத்திரம், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் எல்லாம் சிங்கம் சம்மந்தப்பட்டது, புலி சம்மந்தப்பட்டது, இவங்கெல்லாம் மாட்டே சாப்பிட்லாம்.
ஓகே.
இப்போ சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம்ல, இப்போ இந்த நட்சத்திரமெல்லாம் சாப்பிட்லாம், இவங்களுக்கு அதை பிடிக்கும்,
ம், ம், ம். ஓகே. புடிக்கும். ஓகே.
தப்பு கிடையாது, தோஷம் வராது.
ஓகே.
ஆனால் ஒரு ரிஷபத்தில் பிறந்து சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
ஒரு நட்சத்திரமே ஒரு மாட்டோட நட்சத்திரமாக இருந்து சாப்பிடலாம்.
அத சாப்பிடக்கூடாது. ஓகே.
ஒரு புலி சிங்கமெல்லாம் சாப்பிடலாம். ஏன்னா அதுக்கு ஜீரண சக்தியோட பையே ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே. ஸ்ட்ராங்கா இருக்கும். ஓகே.
வாதம், பித்தம், கவ்வம் மூணு உடம்புக்கு.
கமம்.
வாதம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சில கறிகளையே சாப்பிடக்கூடாது.
ஓகே.
பித்தம் சம்மந்தப்பட்ட இடத்துலையும் கறி சாப்பிடக்கூடாது.
ம்.
கவ்வம் சம்மந்தப்பட்டவங்க கறி சாப்பிடணும்.
கபம். ஓகே.
பிரிச்சிருக்கான்.
ஓகே.
நம்மளால என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ அப்படி சொல்லிட்டியா, நீ வந்து நீ வந்து மாட்டுக்கறியே சாப்பிடக்கூடாதுன்னு தடுத்துட்ட, நீ சங்கி.
ஆ. நான் மாத்தி காட்டுறேன். ஆ நான் தெருக்கு தெரு கடை ஓப்பன் பண்ணுவேன். முடிஞ்சுது.
அது கிடையாது. முஸ்லிம்ஸ்லயே பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தி ஆகாமல் சாப்பிடாம மட்டும் இருக்காங்க.
சாப்பிடாம இருக்கவங்க இருக்காங்க. இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க. ஓகே.
அதுக்கு இது இந்த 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 அஸ்ட்ராலஜியும் ஒரு காரணம் கண்டுபிடிக்கலாம்.
காரணம். ஓகே.
வாதம், பித்தம், கபம் உடம்பு ஏன் சொல்லணும்? அப்போ அங்கிருந்தே பிரிக்கப்பட்டது.
ஓகே.
அப்போ ஈஸியாக சொல்லிடலாம், உங்களுக்கு எப்படிப்பட்ட நோய் வரும் கூட சொல்லலாம்.
Okay, okay, okay.
ஃபியூச்சரில் நீங்கள் ஹார்ட் அட்டாக்கே வரட்டும், அவனுக்கு கிட்னியில் பாதிப்பு வருதுன்னா ஹார்ட் அட்டாக் வந்து அவனை காப்பாற்றப்பட்டிருக்கலாம், கிட்னி வந்து தெரியாமல் போயிடும்.
ஆ. ஆ, ஆ. ஓகே.